நம்ம வியாபாரத்தை கிளம்பி வந்தாச்சுங்க. எந்த ஊர் வந்திருக்கோம்னா, எந்த ஊர் வந்திருக்கோம்?
கல்லூர் ரோடு தான். கல்லூர் ரோடுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் எந்த ஊருன்னு தீர்மானம் நேரா போய்கிட்டே இருக்கிறோம்.
இன்னைக்கு கல்லூர் ரோட்டுக்கு விடுங்கன்னு சொன்னேன், கல்லூர் ரோட்டுக்கு விட்டுருக்காரு. நேத்து வந்து மாதமங்கலம் ரோட்ல போயிட்டோம், உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்ப மூலங்காவு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த இடம் மூலங்காவு இடம் தான் வந்துகிட்டு இருக்கோம். கல்லூர் ரோட்ல எங்கிட்டாவது பார்ப்போம். என்னங்க, நேற்று ரெண்டு வீட்டுல தானே எடுத்தோம். இன்னும் எங்கிட்டாவது நமக்கு கடவுள் கொடுத்துருக்க மாட்டாரா என்ன? என்ன கொடுப்பாரு, கொடுப்பாரு, நல்லா கொடுப்பாரு, நல்லா கொடுப்பாரு.
கொடுப்பாரு கொடுப்பாரு.
கொடுக்கட்டும். நம்ம போய் இறங்கிட்டு எந்த ஊர் இறங்கியிருக்கோம்னு சொல்லுவோம். ஓகேங்களா?
Okay okay.
Okay.
இன்னைக்கு வியாபாரத்துக்கு வந்த இடத்துல ரோட்ல போகும்போது நம்ம கூட வியாபாரம் பார்க்குற ஒருத்தவங்கள பார்த்துருக்கு. இது யார் தெரியுமா? நம்ம நேற்று ஒரு வீடியோ, நேற்று பார்த்த வீடியோல கூட நான் உங்ககிட்ட சொல்லியிருந்திருப்போம். அந்த கற்பாயக்கான்னு சொன்ன பார்த்தீங்களா?
கருப்பாயக்கானு.
அந்த வியாபாரத்துக்கு போகாம தான் போனாலாம் வியாபாரம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அது கற்பாயக்கான்னு சொன்ன பார்த்தீங்களா? அது இவங்க தான். இந்த கற்பாய பேர் கற்பகம், நாங்க கற்பாயக்கா கற்பாயக்கான்னு கூப்பிடுறது.
ஆமா, இவங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைங்கக்கா? 3 பசங்க.
3 பசங்க.
ம்.
3 3 2 பசங்க, ஒரு பொண்ணு.
ஆமா, ரெண்டு செட்டில் ஆயிட்டாங்க.
எல்லாருமே கல்யாணம் ஆகி எல்லாருமே செட்டில் ஆயிட்டாங்க. ரொம்ப வருஷமா நான் வந்த புதுசு, நான் வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே அக்கா இங்கதான் இருக்காங்க.
25 வருஷம் ஆச்சு கேரளா வந்து.
இவங்க 25 வருஷம் ஆச்சு, நான் 19 வருஷம் ஆச்சு.
ஆமா,
இங்க வந்ததுல இருந்து இந்த வியாபாரம் தான் பாக்குறாங்க.
இந்த வியாபாரம் இந்த பாருங்க, பஸ்ல அவங்க பஸ்ல வந்திருக்கிறாங்க. நாங்க இந்த பாருங்க வண்டி இங்க நிக்குதா. ரோட்ல போகும்போது பார்த்தோன்னே கையை காமிச்சிட்டு வந்துட்டோம். இந்த வியாபாரத்தை பாக்குறது பெருசு இல்லை. நாங்க இங்க வரும்போதெல்லாம் முன்னாடியெல்லாம் ரெண்டு ரெண்டு பேரா ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து சேர்ந்து தான் நாங்க எல்லாரும் வியாபாரத்துக்கு போவோம். அப்படி போகும்போது அதிகமா சேர்ந்து போனது சாந்தா வந்து இவங்க கூட சேர்ந்து அதிகமா போவாங்க.
கருப்பையக்காவோட சேர்ந்து போவேன்.
நாங்க 2 பேர் தான் அதிகமா போவோம்.
ஆமா, ஏன்னா சண்டை போடாம பிரிச்சுக்கிறது இவங்க ரெண்டு பேருமா தான் இருப்பாங்க
இல்ல, பிள்ளை குட்டி வச்சிருக்கேன், நீ 10 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்துக்க
அப்படின்னு கற்பாயக்க சொல்லிடுவாங்க. நீ எடுத்துக்கடி என்னமோ போடி அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சொல்லிருவாங்க. அது மாதிரி நம்ம டீ குடிக்கிற இடத்துல எல்லாம் 2 கடி வாங்கினா வாங்கி சாப்பிடு சாந்தா, சும்மா அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு போதும், அதிகமா திங்காத நில்லு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அப்படி சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னு கேளுங்க, நம்ம சம்பாதிக்கிறது வந்து வயிற்றுக்கு தான் நம்ம சம்பாதிக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
அது போக நம்ம சாப்பிட்டது போக தான் நம்ம மிச்சப்படுத்தணும்.
ஆமா, கண்டிப்பா
அதனால சாப்பிடறத பத்தி நம்ம எதுவும் நினைக்க கூடாது.
ஆமா, பக்கத்து பக்கத்து வீட்டுலதான் குடியிருந்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த
ஆமா, நாங்க எல்லாரும் வாடகைக்கு இருக்கும்போதும் பக்கத்துலதான். இப்போ நான் வாடகைக்கு தான் இருக்கிறேன்.
ஆமா, ஊர்ல எல்லாம் சொந்த வீடு இருக்குது.
ஊர்ல எல்லாம் வீடு கட்டிட்டாங்க. எல்லாருமே நல்லா பிள்ளைங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாருமே நல்லா செட்டில் ஆக்கிட்டு, இருந்தாலும் பிள்ளைங்க கையை எதிர்பார்க்க கூடாது, நம்ம இருக்கிற வரை நம்ம உழைச்சே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி வியாபாரம் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க.
ஆமா.
பிள்ளைங்களும் பார்ப்பாங்க, பார்க்காம கிடையாது. இருந்தாலும் பிள்ளைங்களை எதிர்பார்க்காம வியாபாரம் பார்த்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கதான் இருக்காங்க. வருஷத்துக்கு ஒருக்கா நல்ல நாள் பெரிய நாள் எங்கேயாவது விசேஷ தேதினா ஊருக்கு போய் வருவாங்க. இப்ப உங்களை பார்த்தனால உங்களுக்கு நேத்து இந்த பேச்சு பேசணுமா, இப்ப இந்த கருப்பையக்கா யாருங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வேணாம்.
ஆமா
அவங்கள பார்த்தப்ப உங்களுக்கு காமிச்சு கொடுத்தாச்சு.
ஆமா, காமிச்சு கொடுத்தாச்சு.
ஓகேங்களா?
ஓகேவா? சரி, பாய் சொல்லிருக்கா, பாய் சொல்லிருக்கா.
பாய்.
இன்னும் முடிச்சு போடுறியா?
க்ளவுஸ் எடுக்க மறந்துட்டேங்க.
ம்.
எல்லாரும் இன்னைக்கு திட்டுவீங்க, ஏக்கா க்ளவுஸ் எடுக்க நேற்று போய் துவைச்சு போட்டேனா மறந்துட்டேன். இன்னொரு க்ளவுஸ் காஞ்சிச்சு எடுத்துட்டு வந்திருக்கணும்.
நான் இம்புட்டுக்கும் காலையில் அந்த 2 க்ளவுஸு கை மாறி போச்சேன்னு கரெக்டாக கையை எடுத்து வச்சு 2 செட்டை தனித்தனியாக கிளிப்பை குத்தி விட்டேன்.
கிளிப்பை குத்தவர் எடுத்துட்டு வரக்கூடாது, நான் தான் மறந்தாங்குழி.
நானும் இப்படி மறந்துட்டேன்.
என்னங்க?
காலையில் துணி காய போடும்போது கிளிப்பை குத்தி வச்சேன்.
ஆ ஆ
அப்புறம் நான் நினச்சேன், இப்படி கிளிப்பை குத்தி வைக்கிறோமே, திடீர்னு இல்லை இல்லை மாறித்தானே இருந்துச்சுன்னு இது தனியாக மாற்றி கீத்தி எடுத்துகிட்டு வந்துடுதோ, இதில் ஒன்று அதில் ஒன்றுமா எடுத்துகிட்டு வந்துடுதோன்னு நினச்சேன்.
சரி, இன்னைக்கு ஆக மொத்தம் க்ளவுஸ் இல்லை. இத்தனை நாள் க்ளவுஸ் போடாம தான் வியாபாரம் பார்த்தோம். அப்புறம் நீங்க எல்லாம் திட்டுனீங்கன்ட்டு நான் க்ளவுஸ் போட ஆரம்பிச்சேன். இப்போ மறுபடியும் க்ளவுஸ், இன்னைக்கு க்ளவுஸ் இல்லாம தான் வியாபாரம் பார்க்க போறேன். தப்பா நினைச்சுக்காதீங்க, மறந்துட்டேன். ஓகேங்களா?
Okay okay. ம்.
நமக்கு ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா கல்லூர் ரோட்லேயே வந்து 66க்கு மொதல் ஸ்டாப் அம்பலத்து ரோடுன்னு சொல்லுவோம் நாங்க.
அம்பலப்படி.
அம்பலப்படி ரோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது 66 கழிஞ்சு போற அம்பலப்படி கிடையாது, அதுக்கு முன்னாடி ஸ்டாப்பு. இது எதுக்கு நான் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, நம்மள மாதிரி வியாபாரிங்க வந்து அலைய வேண்டாம் பாருங்க. அவங்கவுங்களுக்கானது அவங்கவுங்களுக்கு கிடைக்காது, வேற விஷயம்.
<laughs>
இருந்தாலும் நாங்க வந்த ரோட்டுக்கு நான் சொல்றேன். அந்த ரோட்ல வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வீட்டுல நிக்கிறேன், போய் கேட்கறேன். புண்ணியவதி அளந்தானா படி இன்னைக்கு கிடைக்கும். என்னப்பா அளந்திருக்க, எவ்வளவுப்பா அளந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, சாயந்தரம் தெரிஞ்சிரும்.
ஆமாம். Right right right.
என்ன?
ஆமாம்.
ஓகே, நேத்து மாதிரி 3 வீட்லயே கிடைக்கட்டும். நீங்களும் வேண்டிக்கங்க, நானும் வேண்டிக்கிட்டே போறேன். ஓகேங்களா?
ஐயோ வெக்க ஓவரா வேர்த்து ஒழுகுதே, மழை வர போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு வேர்த்து ஒழுகுதுனாங்க.
6 மணிக்கு அப்புறம் மழை வரட்டும். 6 மணி வரை மழை வரண்டாம்.
ம் சரி ரைட்டு.
என்னங்க?
ம்.
சரி வாங்க, நான் போறேன்.
இன்னைக்கு இங்கே பார்த்தீங்களா, வந்த வீட்டை பார்த்தீங்களா, எப்படி சைட்லலாம் கலர் கலராக பூ வச்சுருக்குறாங்க பாருங்க. இந்த சைட்லேயும் பாருங்கள், கலர் கலராக பூ வச்சுருக்குறாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. வீடு சூப்பர். இந்த மாதிரி வீடுகளெல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்லேயும் இப்படிலாம் வைக்கணும் அப்படின்லாம் தோணும். பராமரிக்கணுமே, வச்சா சும்மா வச்சுட்டு மட்டும் காரியம் இல்லை, அதை நல்லா கரெக்டாக பராமரிக்கணும். இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் நல்லா பராமரிக்கிறனால பார்க்கவுமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு வீட்டில் தான் எடுத்தோம், மொதல் வீட்டில் எடுத்தோம். அந்த மொதல் வீட்டில் எடுத்ததுக்கே எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. வெறும் பொடி பார்த்திங்கன்னா, மிளகு நம்ம புடைப்போம் பார்த்தீங்களா, அந்த மிளகு பொடியாக கொடுத்துட்டாங்க. கொண்டு வந்த காசெல்லாம் அந்த பொடிக்கு கொடுத்து எடுத்தாச்சு. பழசும் கொடுத்தாங்க, வெறும் பிளாஸ்டிக் அது இதுமா. ஒரு வீட்டில் நம்ம வரும்போது பிளாஸ்டிக் போகாதுன்னு எப்படிங்க சொல்கிறது? அவங்ககிட்ட பிளாஸ்டிக் போகாதுன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? பிளாஸ்டிக் எடுக்கிறதுக்கு ஆள் வரும், அவங்கக்கிட்ட கொடுத்துக்கிறேன் மொத்தமாக நீங்கள் போங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனாலே பிளாஸ்டிக்கெல்லாம் எடுத்துருக்கு. பிளாஸ்டிக்கு ரொம்ப விலை கம்மியாக போடுறாங்க. சரி ஓகே பார்ப்போம்னு எடுத்தாச்சு. பொடியும் கொஞ்சம் பிளாஸ்டிக்குங்க வருங்க எடுத்துகிட்டு வந்து அடுத்து இந்த வீட்டில் போய் கேட்டுட்டு வர ரெண்டு பேருங்க. வேறு ரோட்டில் வந்து உள்ளே வந்துட்டோம். அப்போ அந்த வீட்டில் கேட்டுட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சேட்டன் இல்லை, சேச்சி தான் இருப்பாங்க போல இருக்குது. கேட்டுட்டு வருவாங்க. வந்துட்டு தான் போய் இருந்துச்சுன்னா போய் எடுக்கணும்.
இப்ப இது நல்ல மூர்ச்சை உள்ள கத்தியா, வெட்டியா கை போயிருமேன்னு பயத்துல பதுக்க முறிக்கிறேன்.
ஆ. கத்தி எல்லாத்துக்கும் உனக்கு ஆள் பக்கத்துலேயே இருப்பாங்களா?
அதுக்கெல்லாம் ராசி வேணும்.
Right right right.
இந்தாங்க உள்ள பாருங்க, பேஷன் ஃபுட் பழத்துக்குள்ள இப்படித்தான் இருக்கும்.
ம்
ஆனா சரியான புளிப்பா இருக்குங்க.
ம் ஜீனி போட்டு சாப்பிடலாம்.
இப்ப நான்
ஐயா அப்பா, ஐயா அப்பா, அந்த புளிப்பு வாடை இங்கே அடிக்குது, பார்க்குற உறவுகளுக்குமே அடிக்கும் அப்படி புளிப்பு.
நல்ல புளிப்பு மனம். ஆமா, நிறைய பேர் இப்ப இதை பார்த்து, இப்ப நான் சாப்பிட்றத பார்த்துட்டீங்கன்னா, இது விஷ செடியா என்னன்னு தெரியலையே.
ம் எதுக்கு அப்படியே கடிச்சு தின்னு மடக்கிட்டு.
இது சாம்பக்காய் செடி இல்ல?
ആ ആ നമുക്ക് ഇവിടെ കായലിലൊക്കെ പോയി.
வாங்க பேஷன் ஃபுட் சாப்பிடலாம்.
ஆவ்,
நல்ல புளிப்பு,
அப்பப்பப்பப்பப்பப்பப்பப்பா.
நல்ல புளிப்பு. என்ன அங்க ஒரு ஆளுக்கு உச்சி கரம்பு உச்சி நரம்பு அந்து வச்சு. நான் பாருங்க கை செளியா இருக்கனால இந்த இலையில இப்படி எடுத்து குடிக்கிறேன்.
ம்
நல்லா இருக்குங்க. இந்தா குடிங்க.
அப்பாப்பா எனக்கு வேண்டாப்பா, எனக்கு வேண்டாம்.
எனர்ஜிடி
எனர்ஜி அந்த வீட்டில் போய் ஜீனி போட்டு கூட சாப்பிட்டுக்கிறேன், இப்போ வேண்டாம் எனக்கு.
போங்க. கடைக்கு வந்தாச்சு. வரட்டும் வரட்டும். ஆ போதும் போதும் போதுண்டி.
இருமா, பிளாஸ்டிக் சாக்கு கொண்டு வந்து தருவாங்க, கவலைப்படாத.
ஆ கேட்டுக்கிட்டு
நம்ம வரும்போதெல்லாம் அந்த பாட்டு பாட்டு போட்டுடுறாங்களே, எதுக்கு
நமக்கு காப்பிரைட் வர்றதுக்கு.
வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா? சரி சரி, காற்று சாக்கு வரட்டும், வந்ததுக்கப்புறம் இது பண்ணிக்கோ, ஓகேவா?
நிக்கிற நேரத்துல தெரிஞ்சிடலாம். கத்துறேங்க, இங்க இப்படி கத்துனாத்தான் கேட்கும். தெரிஞ்சிடலாம். இவர் பத்தியா வேஸ்ட் அள்ளி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
வரும் வரும் வரும், சாக்கு வரும். வந்தாச்சு கடைக்கு.
எனக்கும் பொறுமைக்கு ஏழாம் பொருத்தம்.
இப்போ சொன்னியே வாஸ்தவமான பேச்சு, 100ல 1.
பொறுமையே எனக்கு இருக்காது. குளிக்க போனாலுமே இவங்கெல்லாம் குளிக்க போனாலும் சரி ரொம்ப லேட் ஆகும். இவர் கேட்பாரு, பாத்ரூமை பார்த்துட்டு வந்தியா அப்படின்னு கேட்பாரு. அது மாதிரி இவங்கெல்லாம் பாத்ரூம்ல போய் ஒத்தியே எடுத்துக்கிருவாங்க. சாதனம் தூக்கிக்கிட்டு இருக்கோம்.
எடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இங்க இருங்க, இந்த மிக்சி நம்ம வாங்கும்போது என்ன விலை, இங்க கொடுத்தோம்னு வைங்களேன் விலையே இல்லை.
இந்த ரெண்டு
500 1000லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, கண்டிப்பா கிடையாது. ஒரு மிக்சி கூடி போனா 100 ரூபா இல்லை 120 ரூபா.
பழசுல கொடுத்தா,
பழசுல கொடுத்தா
புதுசா வாங்கினா நிறைய கொடுக்கணும். 3000 4000 கொடுத்து வாங்க வேண்டி வரும்.
நிறையா கொடுக்கணும். ஆமாம், நாங்கள் பழசுல இப்போ அவர்கிட்ட கொடுத்தோம்னா 120 ரூபாய்க்கே முக்குவார். அல்ல வின்ன. இதெல்லாம் மூட்டை மூட்டையாக என்ன கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா குருமிளகு பொடி. நமக்கு அந்த பொடிக்கார காக்கா வருவார்ல, அவர்கிட்ட கொடுக்கறதுக்காக வச்சிருக்கு. இதெல்லாம் இன்னைக்கே காசு பார்க்க முடியாது, இது அப்படியே கிடக்கும்.
இது காசு அவர்கிட்ட விற்கிற அன்னைக்கு தான் பார்க்க முடியும். பழசுக்கான காசு தான் இன்னைக்கு பார்க்க முடியும். இல்லாடி தங்கம்
இதைத்தான் காசு கொடுப்பாங்க. அதை வச்சிருந்தாக்க அவர் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வருவார். வரும்போது கொடுத்துட்டு காசு வாங்கிக்குவோம்.
ஆமாம், வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்ததோட நான் போட்டிருந்த சாலை துவைச்சி போட்டேன். அதனால் கருப்பு சாலை எடுத்து மாட்டிட்டேன். இப்போ முத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கொண்டு வந்த பொடிகளெல்லாம் ஒன்று சேர்த்து கொட்டி கட்டி வைக்கணும் இங்கே.
ஆமாம், ஒரு சாக்கு எடுத்து தான் போனேன், அப்படியே நின்றுட்டேன்.
ஆமாம்,
ஒரு பெரிய சாக்கு எடுத்து கீழே கொட்டி எல்லாத்தையும் கலந்து ஐட்டம் பிரித்து எடுத்து சாக்கிலாக்கி கட்டி வச்சுட்டு அவர் வரும்போது எடையை போட்டு கையில் கொடுத்து விட்டுறலாம்.
சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருக்கா, அதெல்லாம் மொத்தமாக சேர்த்து கொட்டி கட்டி வச்சிடறான்.
ஒரு 3 சாக்கு, ஒரு 3-4 சாக்கு வரும். எல்லாத்தையும் இந்த அங்கே இருக்கிறதையும் கொஞ்சம் சின்ன சின்ன சாக்கா இருக்குதுங்க, எல்லாத்தையும் சேர்த்தாப்புல கட்டி கிட்டி மொத்தமாக ஒரு 3-4 சாக்கு பெரிய சாக்கா கட்டி வச்சிட்டோம்னாக்கா அவர் வந்தோன்னே அப்படியே எடையை போட்டு கொடுத்து காசை வாங்கிக்கிறலாம். சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவரு கொஞ்சம் இது ஒரு விலைக்கு போகும், அது ஒரு விலைக்கு போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
ஆமாம், அப்புறம்
அது எதுக்கு அப்படி எல்லாமே ஒரே வீட்டில் வாங்கினது.
அதெல்லாம்
அதை மட்டும் அவர் ஐட்டம் திரிப்பார். நம்ம வீட்டுக்காட்டில் வாங்குற மாதிரி அவர் தனியாக ஒரு ஐட்டம் திரிச்சுக்கிட்டு கிடப்பாரு.
சரி, ஓகே. இன்னைக்கு வியாபாரத்தை எங்களோட சேர்ந்து நீங்களும்
வியாபாரம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வந்துட்டோம். வியாபாரம் பரவாயில்லாம முடிஞ்சிச்சு. பொடி எடுத்ததுனால வண்டி ஃபுல்லான மாதிரி ஒரு இது. பொடியும் காசுக்கு தான் வாங்கியிருக்கோம், காசுக்கு தான் விற்க போகிறோம். அதனால ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கிடைக்கிற லாபம் கிடைக்கும். வீட்டில் இருந்தாலும் அதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. என்னங்க, ஓகே, இன்னைக்கு வியாபாரத்தை பார்த்துருப்பீங்க. என்னென்ன பண்ணணும் அட்டகாசங்களும் அலும்புகளையும் பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே, இதில் ஏதாச்சும் சொல்லணும்னு இருந்துச்சுனாக்கா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.